வணக்கம். திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கும் காங்கிரசுக்கும் கடுமையான மோதல் நிலவி வருகிறது. மத்தியிலும் மாநிலத்திலும் இரு பக்கமும் தற்பொழுது திமுகவிற்கு எதிர்ப்புகள் தெரிவிக்க வகையில்தான் அமைந்திருக்கிறது. முதலாவதாக மத்தியில் காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் நிச்சயமாக திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கோ அல்லது வேறு சில கட்சிகளுக்கோ மத்திய அமைச்சர் பதவி கொடுக்க மாட்டோம் என்பதை உறுதியாக தற்பொழுது காங்கிரஸ் கட்சியின் தலைவர் மல்லிகார்ஜுனா கார்கே தெரிவித்திருக்கிறார். மேலும் தமிழகத்தை பொறுத்தளவிற்கு பொறுத்தது போதும், 57 ஆண்டு காலம் அமைதியாக இருந்தது போதும், இனி தொகுதிகளை கேட்டு கையேந்த தேவையில்லை. 2026 சட்டமன்ற தேர்தலில் காமராஜர் ஆட்சியை அமைப்பதற்கான முயற்சி செய்வோம் என்று தமிழக காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை கூறியுள்ளதும் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை திமுகவிற்கு ஏற்படுத்தியிருக்கிறது. ஒரு பக்கம் மிகப்பெரிய ஒரு இழப்பு, மறுபக்கம் தமிழகத்தில் கூட்டணி இல்லாமல் இருந்தால் நிச்சயமாக திமுக 2026இல் எதிர்க்கட்சி அந்தஸ்தை கூட இழக்க நேரிடும். அதாவது வெற்றியடைவது முழுக்க முழுக்க கடினம், எதிர்க்கட்சி அந்தஸ்தை கூட இழக்க நேரிடும். ஆட்டோமேட்டிக்காக பாஜக எதிர்க்கட்சியாக வருவதற்கு வாய்ப்புகள் வந்துவிட்டால் இனி தமிழகத்தில் திமுக இருந்த இடம் தெரியாமல் போய்விடும் என்று கருத்து கணிப்புகளும் வெளியாகி இருக்கிறது. இதற்காகத்தான் டெல்லிக்கு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் செல்ல உள்ளதாகவும், ஏனென்றால் வடமாநிலங்களில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் பேச்சால் மிகப்பெரிய அளவில் சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கிறது. இதனால்தான் மத்தியில் தற்பொழுது காங்கிரஸ் ஒருவேளை ஆட்சி அமைத்தால் மத்திய அமைச்சர் பதவி திமுகவிற்கு இந்த முறை வாய்ப்பு வழங்கப்படாது என்ற செய்தியை வெளியிட்டிருக்கிறார். இதனால் என்ன செய்வதென்று தெரியாமல் அதிர்ச்சியடைந்த ஸ்டாலின் அவர்கள் உடனடியான ஆலோசனை கூட்டத்தை நடத்தி ஸ்டாலின் அவர்கள் தற்பொழுது டெல்லிக்கு செல்ல உள்ளதாகவும், ஜூன் 4ஆம் தேதிக்கு பிறகு எப்ப வேண்டுமானாலும் ஆட்சியை கவிழ்க்கக்கூடிய நிலைமை உருவாகும், அதற்கு முன்பாக தலைமையை சரி செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் டெல்லிக்கு செல்ல உள்ளதாக தமிழக காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை அவர்களுக்கு ஆலோசனை தெரிவிப்பதற்கு முன்பாக காங்கிரஸ் கட்சியின் தலைவர் மல்லிகார்ஜுனா கார்கே மற்றும் ராகுல் காந்தி, சோனியா காந்தி இவர்களை சந்திப்பதற்காக டெல்லி பயணம் மேற்கொள்ள உள்ளதாக அரசியல் வட்டாரத்தில் செய்திகளையும் நம்மால் பார்க்க முடிகிறது. ஒட்டுமொத்தமாக திமுகவின் கதை இந்த ஐந்தாவது ஆண்டுடன் நான்காவது ஆண்டு நடைபெற்று கொண்டிருக்கிறது. 2026உடன் திமுக கதை முடிந்துவிடும் என்ற செய்தியையும் நம்மால் பார்க்க முடிகிறது. மேலும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி மீண்டும் அமைக்கலாமா என்பதை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். அல்லது எதிர்க்கட்சியாக பாஜக வந்தால் சிறப்பாக இருக்குமா என்பதை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.